இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறையேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, ஒரு நல்ல தலைவர் என்பவர் யார்? அல்லது எல்லாத்துக்கும் போய் அவர் தான் முதல்ல நிற்கணும், அவர் தான் முதல்ல நின்று செய்யணும் அப்படின்றவர் எப்படிப்பட்ட ஒரு குணநலன்களை பெற்றிருக்கணும்? ஒரு நல்ல குடும்ப தலைவர் யார்? நல்ல ஒரு அலுவலகத்தில் யார் ஒரு நல்ல தலைவராக இருக்க முடியும், இருக்கலாம்? அது சமூகத்தில், அரசியலில், இன்னும் நம்ம வாழக்கூடிய சின்ன சின்ன இடங்களில், இல்லை சின்ன சின்ன பொறுப்புகளில் தலைமைத்துவம் பெற்றவர் எப்படி இருக்க வேண்டும்? முதன்மையானவர் யாராக இருக்க வேண்டும்? இதுதான் ஆண்டவர் இயேசு இன்னைக்கு நம்மளை சிந்திக்க அழைப்பு விடுக்கிறார். உலகத்தையே கட்டி ஆள வேண்டும் என்று நினைத்தவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து மாவீரன் நெப்போலியன் அவர்கள். நெப்போலியன் அவர்கள் உயரத்தில் கொஞ்சம் கம்மியான ஆள் தான், ஆனாலும் ஆளுமை அதிகம் மிக்க ஒரு நபர். எல்லா எல்லா நேரங்கள்லையும் எல்லாற்றையும் வென்று வர வேண்டும் என்று சொல்வது அவருடைய ஒரு எண்ணம், ஒரு இயக்கம். அந்த மாதிரி ஒரு முறை போர் செய்ய போகிற பொழுது இரண்டு பெரிய மலைகள், அது நடு நடுவில் வந்து பெரிய பள்ளம். யார் தாண்டி போகிறது, முதல்ல யார் தாண்டி போகிறது யாருக்குமே தெரியல. எல்லாம் முழிச்சிட்டு இருக்காங்க. குதிரை வந்து அவ்வளோ தூரம் தாண்டுமான்னு தெரியல. மாவீரன் நெப்போலியன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய குதிரையை கொஞ்சம் பின்வாங்கி வேகமாக வந்து அந்த பள்ளத்தை கடந்து போயிறார். ரெண்டு ம இந்த மலையிலேருந்து அந்த மலைக்கு தாண்டி போயிறார். இதை பார்த்த மற்ற தளபதிக்கும் இல்லை மற்ற அவருடைய போர் வீரர்களுக்கும் ஒரு உத்வேகம் வருது. அதை தாண்டி போயிடுறாங்க. போயிட்டு போனதுக்கப்புறம் தளபதியை கேட்குறாரு, அரசே, எனக்கு தெரியும் உங்களுடைய குதிரை வந்து இந்த பெரிய பள்ளத்தாக்கை வந்து தாண்டாது அப்படின்றது எனக்கு தெரியும். ஆனால் எப்படி நீங்கள் இவ்வளோ தைரியமாக தாண்டுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவர் சொன்ன ஒரு வாக்கியம் இதுதான். நிச்சயமாக தெரியும், எனக்கும் என் குதிரையை தாண்டா தெரியும், முக்கால்வாசி அதை தாண்டும் தெரியும், இன்னும் காவாசி என்னுடைய நம்பிக்கையிலும் எனது பின்னால் இருக்கக்கூடிய எனது போர் வீரர்களுடைய வாழ்க்கை இழந்து போயிடக்கூடாது அல்ல சோர்ந்து போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் முழு மனதோடு இதை தாண்ட முயற்சி செய்தேன். என் குதிரையும் ஒத்துழைத்தது, நான் தாண்டி வந்திருக்கிறேன், இனிமேல் நாம் வெற்றியை நாம் பார்ப்போம் என்று சொல்லி சொன்னாராம். இயேசுவில் பிரியமானவர்களே, உண்மையாலுமே முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர், தலைவராக இருக்க விரும்புகிறவர் அடுத்தவங்க என்ன செய்யணும் அப்படி சொல்லி செஞ்சு காட்டணுமே தவிர அடுத்தவங்களை செய்ய சொல்லி என்ன பண்ணக்கூடாது, ஒருபோதும் தூண்டக்கூடாது. அதுதான் உண்மையான ஒரு தலைவருக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இன்று நாம் வாசி கேட்ட இந்த நற்செய்தியில் ஆண்டவர் இயேசுவினுடைய சகோதரர்கள் என்று சொல்லி அழைக்கப்படுறாங்க. மக ஜெபதேயுவின் மனைவி சலோமி வந்து அன்னை மரியாவோட சகோதரி என்று சொல்லி, உடன் பிறந்தவர்களாட்டியும் சகோதரி என்று சொல்லி அழைக்கப்படுகிறவர். அப்ப யாக்கோபும் அவருடைய சகோதரரான யோவானும் ஆண்டவர் இயேசுடைய சகோதரர்களாக கருதப்படுகிறார்கள். அப்படி இருக்கிறப்ப இவங்க அம்மா சலோமி அம்மா வந்து கேட்குறாங்க ஆண்டவர்கிட்ட, என் பையன் ஒருத்தன் வந்து உங்களுடைய வலப்புறமும் ஒருத்தன் இடப்புறமும் அமரணும், அது கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படி கேட்க தோணுது? இதற்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம வாசி கேட்ட நற்செய்தி பகுதி மத்தேயு நற்செய்தி இருபதாவது அதிகாரம். இதற்குள்ள முன்னாடி பகுதியில் ஒரு நாலு அதிகாரத்துக்கு முன்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டவர் இயேசு வந்து பேதுரு சொல்றாரு, நீரே மெஸ்ஸியா, நீரே வர இருந்த உண்மையான இறைமகன் சொல்றாரு. சொன்ன உடனே ஆண்டவர் இயேசு என்ன பண்றாரு? உன் பேர் பே பேதுரு, பாறை, இந்த பாறையின் மேல் நான் என்னை திருச்சபையை கட்டுவேன், இதன் மேலே பாதாளத்தின் வாயில் வெற்றி கொள்ளவே கொள்ளாது. நீ எதை அனுமதிக்கிறியோ அது விண்ணுலகில் அனுமதிக்கப்படும், நீ எதை தடுக்கிறியோ அது விண்ணுலகிலும் தடுக்கப்படும் சொல்றாரு. அப்போ முதன்மையான இடத்த பேதுரு கொடுத்துட்டாரு. இப்போ இயேசுவின் சகோதரர்கள் இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இப்போ இவர்களுக்கு ஏதாவது வேணுமே என்று சொல்லி அந்த ஒரு எண்ணத்தோட தன் தாய் சலோமி போய் கேட்குறாங்க, என் பையன் ஒருத்தன் வலப்புறமும் ஒருத்தன் இடப்புறமும் இருக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஆண்டவர் இயேசு சொல்வது, என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமர வைப்பது என் வேலை இல்லை, கடவுளது வேலை. அப்போ அது கீழே கடைசியாக தான் சொல்றாரு, உங்களுள் தலைவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் பணியாளராக இருக்கட்டும், அல்லது உங்கள் தொண்டராக இருக்கட்டும். இதுதான் ஆண்டவர் இயேசு தருகிற ஒரே ஒரு தாரக மந்திரம். அப்போ நான் எப்படி இருக்கிறேன், நான் வாழக்கூடிய சூழ்நிலையில் நான் எப்படி இருக்கிறேன்? இதற்கு இன்னொரு ஒரு பெரிய உதாரணம் இருக்குது. மத்தேயு நற்செய்தி பதினோராவது அதிகாரம் பதினோராவது இறை வார்த்தை இவ்வாறு சொல்லுது, மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை, ஆயினும் விண்ணரசில் மிக சிறியவரும் அவரினும் பெரியவரே என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப விண்ணரசில் யாரு பெரியவன், யார் முதன்மையானவன், அதெல்லாம் இல்லை. யார் யாரெல்லாம் சின்ன சின்ன வேலைகளை, அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய வேலைகளை, அடுத்தவருக்கு என்னால் இயன்றதை செய்கிறோமோ அவர்கள்தான் விண்ணரசில் பெரியவர்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு நமக்கு ஒரு தெள்ள தெளிவான பாடத்தை புகட்டுகிறார். இன்னைக்கு பல பேர் வந்து அடிச்சுக்கிறோம், நான் தான் முதன்மையான இருக்கணும், நான் தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும், எனக்கு என் ஃப்ரெண்டா அந்த ஃப்ரெண்டுக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும், எனக்கு அப்புறம் தான் எல்லாரும், இல்லை எல்லா காரியங்களும் என்ன நினைக்கிறோம், நான் தான் பெஸ்ட்டாக இருக்கணும், எல்லாம் இதான் நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு, அது இல்லைப்பா, அடுத்தவனுக்கு உதவி செய்யறதுல முதன்மையாரு. அது ஆண்டவர் இயேசு நிறைய இடத்துல நாம பார்க்குறோம். மக்கள் பசியால் இருக்கிறாங்க, நான் அவர்கள் மேல் பரிவு கொள்கிறேன், அவர்களுக்கு உணவு கொடுங்கன்னு சொல்றாங்க. முதல் ஆளாக போய் நிற்கிறாரு. யார் யாருக்கெல்லாம் எதுவும் இல்லையோ இழந்து நிற்கிறாங்களோ அங்கே போய் முதல்ல நிற்கிறாரு. அந்த நைன் நகரத்தில் இருக்கக்கூடிய அந்த கைம்பெண்ணுடைய மகன் இறந்து போய் பாடையை தூக்கிட்டு வர்றாங்க. ஆண்டவர் இயேசு முதல்ல போய் உதவி செய்கிறாரு. அப்ப எல்லாத்துலையும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அந்த சமாரியனுடைய ஓமையில ரெண்டு பேர் கடந்து போறாங்க, குருவும் லேவியரும் கடந்து போறாங்க. ஆனா சமாரியன் போய் பக்கத்துல நின்று அவருக்கு தேவையானதை கவனித்துக் கொள்கிறார், தேவையானவற்றை செய்கிறார். அவரை கடவுள் போற்றுவதாக, அவரை கடவுள் பேறு பெற்றவராக சொல்லுவதாக கருதுகிறார். ஒருவேளை உங்களை என்னையும் கடவுள் பேறு பெற்றவராக, அல்ல நீ முதல்ல பங்குல என்னுடைய ஆட்சியில நீ முதன்மையானவனா இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
மத்தேயு நற்செய்தி இருபத்தி அஞ்சாவது இடத்துல சொல்றாரு, யார் யாரெல்லாம் தேவையில் இருக்கிறாங்களோ, பசியால், ஆடையின்றி, சிறையில், அந்நியனாக, பிறரால் ஏற்றுக்கொள்ளப்படாமல், பிறரால் உதாசீனப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் நீ யாரையெல்லாம் ஏற்றுக்கிறியோ அப்போ உண்மையான என்னுடைய சீடனாக இருப்பாய், விண்ணரசில் உனக்கு நிச்சயமாக இடம் இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு நாம் வாழக்கூடிய சூழ்நிலையில் உண்மையிலுமே இப்போ காசு பணம் இல்லாதவங்க கம்மி தான், சொத்து சுகம் இல்லாதவங்க கம்மி தான். ஆனால் அன்பு செய்யப்படாமல் பிறரால் உதாசீனப்படுத்தப்பட்டு சொந்த குடும்பத்தில் கணவனால், மனைவியால், பெற்றோரால், பிள்ளைகளால் இழந்து அழுகையோடு கண்ணீரோடு, கடவுளே ஏன் எனக்கு இந்த நிலைமை, மாதாவே ஏன் எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு கேட்குறவங்க தான் அதிகமாக இருக்கிறோம். அப்போ கடவுள் நம்மிடத்துல கேட்கிறது அன்பான ஆறுதலான ஒரு வார்த்தை, ரெண்டு வார்த்தை, புரிஞ்சுக்கிற ஒரு மனநிலை. ஆண்டவர் இயேசு பிறரை புரிந்து கொள்ளுகிற அந்த மனநிலை கொண்டவராக இருக்கிறார். எல்லாரும் கையும் மெய்யுமா அந்த பிடிப்ப விபச்சாரத்தை பிடிப்பட்ட பெண்ணை அடிச்சு ஒழிக்கணும் இருந்தாங்க. ஆண்டவர் இயேசு அது செய்யலை. அந்த பெண்ணுக்கு தேவையான அந்த மன ஆறுதலை தருகிறார். அங்கே அந்த சீமோனுடைய வீட்டில் கண்ணீரால் ஆண்டவருடைய காலை தொடச்சு கூந்தல்ல தொடச்சு அந்த நறுமண தைலம் தேய்ச்ச பொண்ணு, இவ யாரும் தெரியாதா, இப்போ பாவிதானே, இவளை போய் வச்சு இவளை போயிட்டு கடவுள் மெசிச்சாரு, அது சொல்லலை. அந்த பெண்ணுடைய மனநிலையை புரிந்து கொள்ளுகிறார், அவங்களுக்கு தேவையானவற்றை கொடுக்கிறாரு. கடைசியில் சிலுவை மரத்தில் இருக்கிறப்ப கூட ரெண்டு திருடர்கள் இருக்கிறாங்க, வலப்பக்கம் இருக்கிறவன் அவனுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அவனுக்கு தேவையானவற்றை சொல்கிறார், இன்றே நீ வான்வீட்டில் இருப்பாய். இன்னைக்கு நீங்களும் நானும் வந்திருக்கிறோம், நான் என்ன எடுத்துகிட்டு போக போகிறேன்? நான் ஆரோக்கியமாக திருத்தலத்திலிருந்து நான் என்னத்தை எடுத்துகிட்டு போக போகிறேன்? பொண்ணையா பொருளையா? கடவுளுடைய ஆசையை நான் எடுத்துகிட்டு போகணுன்னா நிச்சயமாக அடுத்தவருடைய அந்த துன்பத்தில், அடுத்தவர் படுகிற வேதனையில், அவருடைய கண்ணீரில் அவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, இவ்வளோ கவலைப்படுறாரு, அதை நான் என்ன பண்ணணும்? புரிந்து கொள்ள வேண்டும். புரிஞ்சுக்கிட்டேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவேன். புரிஞ்சுக்கலன்னா I will be indifferent, நான் ஒரு வித்தியாசமாக நடந்துக்குவேன். நான் எப்படி நடந்துக்கிறேன்னு எனக்கே தெரியாது. அவன் கஷ்டப்படுறான்னா கஷ்டப்பட்டு போட்டோம், அழுகுறானா அழுவட்டும், திருந்தாமல் இருக்கிறானா இருக்கட்டும், அப்படிதான் நம்ம நினைப்போம். ஆனால் கடவுள் என்ன சொல்றாரு? அவனுடைய துன்பத்தை என்னான்னு அதை பாரு, அவன் கஷ்டத்தை என்னான்னு பாரு, அவனுடைய துன்பத்துல பங்கு கொள், இதுல தான் முதன்மையானவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி கடவுள் நம்மை அழைக்கிறார். அப்ப இப்படிப்பட்டதுல முதன்மையானவராக இருந்தோம் என்று சொன்னால் கடவுளுடைய அந்த இறை ஆட்சியில, கடவுள் விரும்புகிற அந்த ஒரு ஆளுமையில நாமளும் முதன்மையானவர்களாக இருக்க முடியும் என்பதனைத்தான் திருத்தூதர் யாக்கோபு நமக்கு இன்றைக்கு சுட்டி காட்டுகிறார். அதுதான் ஆண்டவர் கடவுள் திருத்தூதர் வழியாக நமக்கு சொல்றது. எனக்கு முதன்மையான இடம் வேணும் தே கேட்டவங்க ஆண்டவர் இயேசுடைய சிலுவையை மடத்தின் அடியில நிற்கிறாங்க, அந்த சலோமியம்மா நிற்கிறாங்க. ஆண்டவருக்காக முதன் முதல்ல உயிரை கொடுத்த திருத்தூதர்கள்ல திருத்தூதர் யாக்கோபு முதன்மையா இருக்கிறார். திருத்தூதர் பணிகள் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்று இரண்டு இறைவார்த்தையில நம்ம வாசி கேட்கிறோம். அப்போ நாம் எப்போ அப்படி மாறுறோமோ கடவுள் நிச்சயமாக நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார், நமது மனநிலையை ஆசீர்வதிப்பார், நம்ம சுற்றத்தை ஆசீர்வதிப்பார். அப்போ நாம் அடுத்த ஒரு நிலைக்கு இறங்கி வருவோம். அடுத்தவருடைய துன்பத்தை, கஷ்டத்தை, கண்ணீரை புரிந்து கொள்ள தேவையான வரங்களை கேட்போம். ஆரோக்கிய அன்னை அதுதான் இந்த இடத்துல வீற்றிருந்து, இந்த பேராலயத்தில் வீற்றிருந்து எல்லாருக்கும் செய்கிறாங்க. அந்த காணிக்கை காட்சியகத்தில் நம்ம பார்க்குறது அதுதான். என்னோட கஷ்டம் மனுஷனுக்கு மக்களுக்கு தெரியலை, மாதாவை நான் உங்கள்கிட்ட கொட்டிட்டு போகிறேன், இந்த கஷ்டத்தை கண்ணீரை தீர்த்து வைங்க. அத்தனை சாட்சியமும் சொல்வது தான். மாதா என்னுடைய கண்ணீரை, எனது கவலையை, எனது கஷ்டத்தை பார்த்தாங்க, அதை போக்குனாங்க, தன் திருமணத்தில் பரிந்து பேசினாங்க. அப்படிப்பட்ட ஒரு பேராலயத்திற்கு வந்திருக்கிறோம். அப்போ உங்களுடைய கஷ்டத்தையும் என்னுடைய கஷ்டத்தையும் பரிந்து பேச மாதா இருக்கிறாங்க. அவங்களிடத்தில் முழுமையாக நாம் நமது மனதை திறந்து வைப்போம். பக்கத்தில் இருக்கவங்களுடைய மனதையும் கொஞ்சம் பார்த்து அவர்களுக்கு தேவையானதையும் செய்ய தேவையான வரம் வேண்டியவர்களாக தொடர்ந்து திருப்பலியிலே மன்றாடுவோம்.